நேற்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோட பதினஞ்சாவது நாள் வீடியோ தாங்க நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவது நாள் வீடியோ. நேற்று வந்து நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து நல்லா கொலுசு சத்தம் கேட்டுச்சுங்க. நான் வந்து அந்த அம்மன் தான் வந்தாங்க அப்படின்னு என்னால் கண்டிப்பாக உணர முடிஞ்சிச்சு. அப்போ அதுவும் இல்லாமல் அந்த சத்தம் கேட்டு கேட்டது பார்த்தீங்க அப்படின்னா வீடியோலேயும் ரெக்கார்ட் ஆகிருக்கும்னு நான் நினைக்கல. அந்த சத்தம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்துட்டு நான் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. உங்களுக்கும் வந்துட்டு அதை கேட்கணும், எங்கள் வீட்டில் வந்தது உண்மையிலேயே அம்மன் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நேற்று வீடியோ வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன் இல்லைங்களா, அந்த வீடியோவில் போய் பாருங்கள். நான் வந்து வாய்ஸ் கொடுத்துருப்பேன். அந்த ட அந்த வீடியோவில் மட்டும் போய் பாருங்கள் பர்டிகுலராக. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். ஏன்னா ஒரே ஒரு செகண்ட் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்படி உங்களுக்கு கேட்டதுன்னா எங்கள் வீட்டில் வந்தது அம்மன் தான்னு நீங்களும் மறக்காமல் சொல்லுங்கள்.